ஹரே ஸ்ரீனிவாசா. அனைவருக்கும் வணக்கம். நான் கனகதுர்கா. இன்றைய ஜோதிட துளியில் பார்த்தீங்க அப்படின்னா சந்திரன் சனி சேர்க்கையை பற்றி பார்க்க போகிறோங்க. சந்திரன் அப்படிங்கிறவர் பார்த்திங்கன்னா வேகமான கிரகம், சனிங்கிறவர் பார்த்திங்கன்னா ரொம்பவே நிதானமான கிரகம், மெதுவான கிரகம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இவங்க ரெண்டு பேரும் ஜாதகத்தில் சேர்ந்து இருந்தாங்கன்னா புனர்ப்பு தோஷம் அப்படிங்கிறது கூட சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி கிரக சேர்க்கை இருக்கிறத பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதற்கான பரிகாரத்தையும் நம்ம பார்க்க போகிறோம். இந்த மாதிரி இருந்தால் என்ன ஆகும்னா, ஜாதகருக்கு காலாகாலத்தில் என்ன நடக்கணுமோ அந்த விஷயங்கள் எல்லாமே தாமதமாக நடக்குங்க. முக்கியமான விஷயங்கள் எல்லாமே ரொம்பவே தாமதத்தை பார்க்கலாம். பரிகாரம் என்ன அப்படிங்கன்னா, திங்கட்கிழமை சந்திர ஓரையில் சிவனை வழிபடலாம். அதே போல் சனிக்கிழமை சனி ஓரையில் கௌரியை வழிபட்டா கூட இந்த பிரச்சனையிலேருந்து வெளியில் வரலாம். உங்களுக்கு ஜாதகத்தில் ஏதாவது கேள்விகள் இருந்தால் என்னை தொடர்பு கொள்ளணுன்னா 8867713329 அப்படிங்கிற நம்பரை கால் பண்ணுங்கள். ஜாதகங்களை பார்த்து பலன் பெறலாம். நன்றி.